மீதொட்டமுல்ல குப்பை மேடு சரிந்து வீழ்ந்த பகுதியில் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன.
மீதொட்டமுல்ல குப்பை மேட்டின் ஒரு பகுதி சரிந்து வீழ்ந்ததில் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு உடைமைகள் அழிந்து இன்றுடன் 10 நாட்கள். இராணுவத்தினர் தலைமையில் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதுடன் மீண்டும் சரிவு ஏற்படாமல் இருப்பதற்கான விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை இடம்பெயர்ந்த மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான 3 மாத கொடுப்பனவினை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
අනතුරෙන් බලපෑමට පත් වුණු කලාපය කොටස් දෙකකට වෙන් කරලා තියෙනවා.
அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன.
විනාශ වූ කලාපය සහ අවදානම් කලාපය හැටියට.
அழிவடைந்த மற்றும் அபாய வலயங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன.
විනාශ වුණු කලාපයෙන් විනාශ වූ නිවාස සඳහා නිවාස විදිහට නිවාසයක් ලබා දීමේ කටයුතු සිද්ධ කරා.
அழிவடைந்த வீடுகளுக்காக மாற்று வீடுகள் வழங்கப்பட்டது. அதனை அனைவரும் விரும்பவில்லை. விருப்பம் தெரிவித்து 30 பேருக்கு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளது.
ඒකෙදි සියලු දෙනාම කැමති නැහැ.
அபாய வலயத்தில் உள்ள வீடுகளை பெற்றுக்கொள்ள விருப்பமுடையவர்கள் தொடர்பிலான கணக்கெடுப்பு இன்று இடம்பெற்றது.
පිරිසට විදිහට අපි නිවාස ලබා දුන්නා. එතකොට අවදානම් කලාපයේ ඒ කැමති තෝරා ගන්න විස්තරය නැත්නම් ඔවුන්ටත් කඩිනමින් නිවාසයක් ලබා දීමට කටයුතු කරනවා.
இதனை நிரப்பி விருப்பமானவர்களுக்கு விரைவில் வீடுகளை வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
இதேவேளை மீத்தொட்டமுல்ல ராகுல வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்டு வந்த தகவல் மத்திய நிலையத்தை கொலன்னாவை எரிபொருள் களஞ்சிய தொகுதிக்கு மாற்றுவதற்கு இராணுவத்தினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.